வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தின் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலையை அடிப்படையாகக் கொண்டு மனித வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் ஒரு பழமையான அறிவியல். இது விதியைப் பற்றிய ஆராய்ச்சி மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்க உதவும் ஒரு வழிகாட்டி. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த நேரத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தன என்பதைக் கொண்டு ஜாதகம் உருவாக்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தில் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் மற்றும் 9 நவகிரகங்கள் ஆகியவற்றின் தாக்கம் பற்றி ஆராயப்படுகிறது. ராசி என்பது பிறந்த நேரத்தில் சூரியன் எந்த நட்சத்திர கூட்டத்தில் இருந்தது என்பதை குறிக்கும். நட்சத்திரம் என்பது பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருந்தது என்பதை சொல்கிறது. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஜோதிடத்தின் முக்கிய நோக்கம் நல்ல நேரம் மற்றும் கெட்ட நேரத்தை முன்கூட்டியே அறிந்து சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவுவது. எடுத்துக்காட்டாக திருமணம், வேலை, வீடு கட்டுதல் போன்ற முக்கியமான நாட்களை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கிரக தோஷங்கள் சனி, ராகு, கேது போன்றவை இருந்தால் அவற்றின் தாக்கத்தை குறைக்கும் வழிகளை சொல்கிறது. ஒருவரின் குணம், திறமைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆனால் ஜோதிடம் விதியை முழுவதுமாக மாற்றாது. அது ஒரு எச்சரிக்கை மற்றும் வழிகாட்டி மட்டுமே. நல்ல கர்மங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உறுதியான முயற்சியுடன் ஜோதிடத்தின் அறிவுரைகளை பின்பற்றினால் வாழ்க்கையின் சிக்கல்களை சுலபமாக சமாளிக்கலாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 3 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 3 வேண்டும் என்றால் பாகம் 3 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 3 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 3 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன். கும்பம் ஒரு காற்று ராசி. நீருடன் கூடிய கலசத்தை சுமந்து நிற்கும் மனிதன்தான் கும்ப ராசியின் சின்னமாகும். நீங்கள் சந்தித்த மனிதர்களில் கும்ப ராசிக்காரர்கள் விசித்திரமானவர்கள். முதலில் அவர்கள் வெட்கப்படக்கூடியவர்களாகவும் கனிவாகவும் இருப்பர். பிறகு காலம் செல்லச் செல்ல பாசம், அதீத கட்டுப்பாடுகள் போன்ற தங்களது தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பங்களை வெளிப்படுத்துவர். இவர்கள் ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், ஆர்வமிக்க புத்திசாலித்தனத்துடன் ஆட்கொள்பவர்கள். உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் கூட அவர்கள் உண்மையை மட்டுமே பேச விரும்புவார்கள். ஆனால் மற்றவர்களை வேண்டுமென்றே காயப்படுத்த நினைக்க மாட்டார்கள். தாங்கள் அக்கறை காட்டும் மனிதர்களிடம் உண்மையாக இருப்பதையே விரும்புவார்கள். முழுமையான உண்மையான காதலை நீங்கள் தேடும்போது கும்ப ராசிக்காரர்களை கண்டறிவீர்கள். இந்த அற்புதமான மனிதர்கள் முதலில் இயல்பான வெட்கப்படும் தன்மை கொண்டவர்கள். அந்த இயல்பு அவர்களிடம் நீங்கள் பேசுவதை தடை செய்யாது. ஏனென்றால் அவர்கள் எளிமையாக அணுகக்கூடியவர்கள். மற்ற எல்லாவற்றையும் விட உண்மையை விரும்புவார்கள். அந்த உண்மை உங்களிடம் இருந்தால் நாளாக ஆகஸ்ட் உங்கள் மீது பாசம் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்கள் சிறந்த பேச்சாளர்கள். இவர்கள் எதை பற்றி பேசினாலும் மிகவும் உணர்ச்சிகரமாகவும் தீர்க்கமாகவும் தினசரி வாழ்விலிருந்து கவனத்தை திசை திருப்பும் விதமாகவும் பேசுவார்கள். இவர்கள் சிறந்த படைப்பாற்றல் உள்ளவர்களாகவும் தவிர திறன் மிகுந்த கற்பனையாளர்களாகவும் இருப்பார்கள். தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் இவர்கள் சிரமப்படுவார்கள். பரஸ்பரம் நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் உணரும் வேளையில் தங்களது காதலை வெளிப்படுத்த கச்சிதமான நேரம் என கும்ப ராசிக்காரர்கள் கருதுகிறார்கள். ஆழ்நிலையில் புதிரான ஆளுமைகள். கும்ப ராசிக்காரர்கள் பரந்த இதயத்தையும் பெருந்தன்மையும் கொண்டவர்கள். எப்பொழுது உதவி செய்ய நினைக்கிறார்களோ அப்போது அவர்களது சேவை மனப்பாங்கு அவர்களை தன்னார்வலர்களாகவும் சேவைக்காக நன்கொடை அளிக்கவும் செய்யும். கும்ப ராசிக்காரர்கள் நடப்பு விஷயங்களை சரியாய் தெரிந்து வைத்திருப்பார்கள். மேலும் பார்வையில் படும் எவருக்கும் உதவி செய்வார்கள். வல்லமை இல்லை என வெளிப்படையாகத் தெரிந்தாலும் உலகை சிறப்பானதாக மாற்ற இயலும் என நம்புபவர்கள். ஆர்வமும் புத்திசாலித்தனமும் சமமான அளவுள்ளவர்கள். ஆர்வமுள்ள எதை பற்றியும் முடிவற்ற தொடராக கும்ப ராசிக்காரர்கள் கேள்விகளை எழுப்புவர். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதை இவர்கள் நேசிப்பர். இவர்களது உள்ளார்ந்த அறிவைக் கொண்டு உலகை வேறுவிதமாக காணக்கூடியவர்கள். இவர்களது கூச்ச சுபாவத்திற்கு எதிர்மாறாக ஆச்சரியப்படுத்தும் வகையில் இவர்கள் குழுவில் தலைமை பண்புகளை சிறப்பாக வெளிப்படுத்துவர். தொழில் உலகை தங்களது நிபுணத்துவம் கொண்டு சிறப்பாக செயல்படுத்துவர். கும்ப ராசிக்காரர்கள் இசையுடனான தொடர்பில் மற்ற எவரும் உணராத ஒன்றை விரும்புவர். ஆன்மாவை வருடும் சந்தத்தில் ஆழ்ந்த காதல் கொண்டவர்கள். ஹிப் ஹாப் மற்றும் பாப் இசை அவர்களது உணர்வை மீட்கும். ஆனால் உற்சாகமற்றவர்கள். கும்ப ராசிக்காரர்களுடன் நீங்கள் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமானால் இசையை உபயோகித்து உங்களது வாய்ப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். கூட்டுக்குள் இருந்து அவர்களை வெளிக்கொணருங்கள். கும்ப ராசிக்காரர்கள் எதை விடவும் உங்களையே முன்னிலையில் வைப்பார்கள். தங்களது துணைக்கு முக்கியத்துவம் அளித்து மற்றவற்றை போகிற போக்கில் விட்டுச் செல்வார்கள். இவர்கள் அந்த நொடியில் மனதுக்கு தோன்றியபடி செயல்படுபவர்கள். உங்களை பார்க்க வேண்டுமென்று நினைத்துவிட்டால் நள்ளிரவில் கூட கிளம்பி வந்து விடுவார்கள்.
அவர்களை பார்க்க வேண்டுமென்று நினைத்தால் நீங்கள் இருமுறை அழைக்கத் தேவையில்லை. நீங்கள் அவர்களைப் பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் இடத்துக்கு எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு ஓடி வருவார்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எப்போதும் உண்மையை தேன் தடவி கூற வேண்டியதில்லை. அவர்கள் முழுமையான, அருவருப்பான, மறைக்கப்படாத உண்மையை விரும்புகிறார்கள். அவர்களிடம் உண்மையை சொன்னதற்காகவே உங்களை அதிகமாக விரும்புவார்கள். பொய்யான வார்த்தைகளால் அவர்களை சமாதானப்படுத்த முயலாதீர்கள். ஒருமுறை உண்மையை கண்டுபிடித்துவிட்டால் மிகுந்த கோபம் கொள்வார்கள். கும்ப ராசிக்காரர்கள் இயல்பானவர்கள். எனவே எதையும் அவர்களிடமிருந்து மறைக்காமல் இருந்தால் பாராட்டுவார்கள். கும்ப ராசிக்காரர்கள் அன்பானவர்கள், வேடிக்கையானவர்கள், விளையாட்டுத்தனமானவர்கள். கும்ப ராசிக்காரர்களுடன் நேரத்தை கழிப்பது மிகவும் அழகானதாகும். உங்களை வெதுவெதுப்பாய் அணைத்து உங்கள் மீதான காதலை வெளிப்படுத்துவார்கள். ஆழமாக வெம்மையாகவும் உங்களை காதலிப்பார்கள். நீங்கள் அவரை காதலிக்கும் போது மகிழ்ச்சி நிறையும். அவர்கள் வெளிப்படுத்திய அதே காதலை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். ஒருமுறை அவர்கள் உங்களிடம் சௌகரியமாக உணர்ந்தால் தயங்காமல் விளையாட்டுத்தனமான முட்டாள்தனமான பக்கங்களை வெளிப்படுத்துவர். அவர்கள் சில சமயம் சலிப்பூட்டும் காதலர்களாக இருந்தாலும் இறுதியில் நேசிக்கத்தக்கவர்களாகவும் சுற்றுப்புறத்தை வேடிக்கையாகவும் மாற்றுவார்கள். கும்ப ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையானவர்களாக இருப்பார்கள். ஒரு கட்டத்தில் கும்ப ராசிக்காரர்கள் உங்களை நேசிப்பதை நிறுத்திவிட்டார்களோ என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அவர்கள் உங்களை ஆழமாக உண்மையாக நேசித்திருந்தால் மட்டுமே உங்கள் மீது ஆர்வம் காட்டியிருப்பார்கள். எனவே அவர்கள் உங்களை வெறுக்க வாய்ப்பே இல்லை. அவர்கள் தங்களது இணையுடைய எல்லா பண்புகளோடும் அவர்களை விரும்புவார்கள். ஒன்றாக இருக்கும் போது அவர்களை அவர்களாகவே இருக்கும்படி ஊக்குவிப்பார்கள். கும்ப ராசிக்காரரின் குணநலன் தன்னம்பிக்கை, மற்றவர்களை மதித்தல், உயர்ந்த சிந்தனை போன்ற நற்குணங்கள் கொண்டவர். சுதந்திரமான போக்கு கொண்டவர். ஆனால் தனக்கென தனி விதிகளை வகுத்து அதற்கேற்ப வாழ்பவர். சம்பிரதாயங்களை மதிப்பவர். மற்ற சமூகத்தவரையும் சகோதர சகோதரி போல பாவிப்பர். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர். ஏழைகள், ஆதரவற்றவர்கள் மீது இரக்கம் காட்டுபவர். மற்ற மதத்தினருடன் ஒற்றுமையாக பழகக்கூடியவர். மற்றவர்களையும் தன்னைப் போல நேசிப்பவர். அமைதி, உலக ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவர். நவீன உலகத்திற்கு ஏற்ப மாற்றிக்கொள்பவர். மற்றவர்களுடன் இணைந்து பணியாற்றக்கூடியவர். தேவைக்கேற்ப தனது புத்திக்கூர்மையை பயன்படுத்தக்கூடியவர். எளியவர்களுக்கு எளியோராய் பழகுபவர். ஒற்றுமைக்கு பாடுபடுபவர். ஒவ்வொரு குடிமகனும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குபவர். அதற்கேற்ப வாழ்பவர். ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளதே கும்பம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்பது தெரியும். இந்த ராசியில் பிறந்த நீங்கள் உங்கள் மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீர்கள். தொடர்ந்து 10 நிமிஷம் பேசிய பிறகுதான் உங்கள் மனதில் இருப்பதை பிறர் அறிய முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலும் சரியான முறையில் வெளிப்படுத்தத் தெரியாது.
சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்கள் அந்தஸ்து உயரும். 5ஆம் இடத்துக்கு உரிய புதனே உங்களின் 8ஆம் இடமான கன்னிக்கும் அதிபதி என்பதால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுளுண்டு. ஜீவன ஸ்தானமாகிய 10ஆம் இடம் விருச்சிகம். அதன் அதிபதி செவ்வாய். ஜோதிடம், மாந்திரீகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீர்கள். கெமிக்க இல் மருந்து பொருட்கள் தயாரிப்பு போன்ற துறைகளில் பணிபுரிவீர்கள். 11ஆம் இடம் லாபஸ்தானம் ஆகும். கோதண்ட குரு என்னும் தனுசு குரு அந்த இடத்தின் அதிபதி என்பதால் அரசாங்கம் தொடர்பான தொழில்களில் ஒப்பந்ததாரராக இருந்து தொழில் செய்வீர்கள். எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் வரும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் அதிக லாபம் பெறுவீர்கள். இந்த ராசியில் பிறந்த நீங்கள் எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்துக்குச் செல்லும்போது இன்னும் பல பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழ்ந்தேறும். அப்படிப்பட்ட ஆலயமே கும்பகோணம் கும்பேஸ்வரர் ஆலயம். கும்ப ராசிக்காரர்கள் அளவு கடந்த பொறுமையும் நிதானமும் உள்ளவர்கள். இவர்கள் ஓவியம், சிற்பம் போன்று மிகுந்த பொறுமையுடன் செய்யும் வேலைகளை விரும்பிச் செய்வார்கள். ஆட்டோமொபைல் சாதனங்கள், கனரக எந்திரங்கள் போன்றவற்றை பிரித்து போட்டு சரிசெய்துவிட்டு மீண்டும் அசம்பிள் செய்து விடுவார்கள். பெரிய நிறுவனங்களில் எலக்ட்ரிக்கல் வேலைகளை சர்வசாதாரணமாக கையாளுவார்கள். கும்பராசி சனியின் காரகத்துவம் பெற்ற ராசி என்பதால் உடையில் ஏற்படும் கரை, அழுக்கு பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உழைப்பார்கள். இவர்களின் மிகப்பெரிய பலமே கடின உழைப்புதான். எப்படியும் உழைத்து முன்னுக்கு வந்து விடுவார்கள். ஆனால் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் மனத்துக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை இவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி கென்னடி ஒருமுறை ஜனாதிபதியாயிட்டேன், இதுக்கு மேல என்ன செய்யப் போறேன்னு தெரியலை என்று சொன்னார். அப்படித்தான் மகர ராசிக்காரர்களும் சலித்துக் கொள்வார்கள். இவர்கள் எதையும் தீர ஆலோசித்துத்தான் செய்வார்கள். அப்படிச் செய்யத் தொடங்கிவிட்டால் எந்தச் சூழ்நிலையிலும் பின்வாங்க மாட்டார்கள். தங்களின் 31 வயதிலிருந்து முன்னேறத் தொடங்குவார்கள். 40 வயதுக்கு மேல் வேகமாக முன்னேறி தங்களின் வாழ்க்கை இலக்கை 50 வயதுக்குள் அடைந்து விடுவார்கள். ஓய்வு பெற்ற பின் வாழும் வாழ்க்கை இவர்களுக்கு மிகவும் அமைதியானதாக இருக்கும். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயனார், ஐயப்பன், அர்த்தநாரீஸ்வரர், ஆஞ்சநேயரை வழிபட்டால் இவர்களின் வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். கும்பராசி காலச்சக்கரத்தின் 11வது ராசி. காலபுருஷனின் கணுக்கால்களை குறிக்கும் ஸ்திர ராசி. வாயு தத்துவத்தை அடிப்படையாகக் கொண்டது. ஆண் ராசி. ராசி அதிபதி சனீஸ்வர பகவான். அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. பொதுவான பலன்கள். நீண்ட ஆயுள் உடையவர்கள். புருவங்கள் அழகாக இருக்கும். மூக்கு அகன்றிருக்கும். கழுத்து சிறுத்திருக்கும். புன்சிரிப்போடு சரளமாக பேசும் குணம் கொண்டவர்கள்.
முன்கோபம், பிடிவாதம் உடையவர்கள். ஆத்தும்பலம் மற்றும் மனோதிடம் கொண்டவர்கள். நியாயத்தை தைரியமாக எடுத்துரைப்பார்கள். மனப்பக்குவம் கொண்டவர்கள். பிடித்தவர்களிடம் நன்றாக பழகுவார்கள். பிடிக்காதவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்கள். பிறரை துல்லியமாக எடை போடுவார்கள். உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து கடுமையாக உழைப்பவர்கள். கடின வேலைகளையும் எளிதாக முடிப்பார்கள். இரும்பு, எஃகு சம்பந்தப்பட்ட துறைகள், புதைப்பொருள் ஆராய்ச்சி இவற்றில் நாட்டம் இருக்கும். மணவாழ்க்கையில் வாழ்க்கை துணையால் நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். கருத்து வேறுபாடுகள் தோன்றும். குடும்ப பற்றுதல் குறைவாக இருக்கும். சமுதாயத்தில் புகழ் பெறுவர். பணநிலையை பொறுத்தமட்டில் சிக்கனமாக இருப்பார்கள். ஆடம்பரம் தவிர்ப்பார்கள். சேமிப்பு இருக்கும். ஆனால் தேவைக்கேற்ப வசதிகளை உடையவர்கள். பிள்ளைகளால் பெருமை பெறுவார்கள். பூர்வீக சொத்துகளால் வம்பு வழக்கு ஏற்படலாம். பிள்ளைகளுக்கு நற்பலன் அமையும். பொதுவாக வாழ்க்கையின் பிற்பகுதிதான் நல்லபடியாக இருக்கும். வெள்ளி சனிக்கிழமைகள் அதிர்ஷ்டம் அளிக்கும். மேற்கு திசை நல்லது. கும்பராசியின் அதிபதி சனி பகவானாவார். கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களும் சதயம், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் ஆகியவை அடங்கும். கும்ப ராசிக்காரர்கள் குடத்தில் இட்ட விளக்கை போல பிரகாசிப்பார்கள். சரியான தூண்டுகோல் இருந்தால்தான் இவர்கள் வாழ்வில் முன்னேற முடியும். இவர்கள் பல ரகசியங்களை மனதில் வைத்திருப்பார்கள். ஆனால் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு உலக விஷயங்களில் அதிக ஈடுபாடு உண்டு. கும்ப ராசிக்காரர்கள் உழைப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்கள் கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். இருக்கும் இடத்திலேயே நிலையான தொழிலை அமைத்துக் கொள்ளும் அளவுக்கு திறமை கொண்டவர்கள். இவர்கள் மிக பெரிய தைரியசாலிகள். இவர்கள் அன்பான, சாந்தமான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பிடித்தவர்களை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டாடும் இவர்கள் பிடிக்காதவர்களை குப்பையாக கூட மதிக்க மாட்டார்கள். கும்ப ராசிக்காரர்கள் பேச்சுக்கு எந்த இடத்திலும் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். உண்மையே பேச வேண்டும் என நினைப்பார்கள். உடன் பழகுபவர்களின் மனதை அறிந்து செயல்படுபவர்கள். ஒரு காரியத்தை இவர்களிடம் ஒப்படைத்தால் அது முடிந்துவிடும் என நினைத்துக் கொள்ளலாம். கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையை செய்து முடிப்பார்கள். யாருடைய அந்தரங்க பிரச்சனையிலும் தேவையின்றி மூக்கை நுழைக்க மாட்டார்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பற்றுதல் இருக்கும். தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், மனைவி, பிள்ளைகள் மேல் அதிக பாசம் கொண்டவர்கள். ஆடம்பரமாக செலவு செய்வது இவர்களுக்கு பிடிக்காது. சுகத்தையும் சோகத்தையும் சமமாக பாவிப்பார்கள். இவர்கள் முன்கோபம் அதிகம் கொண்டவர்கள்.